முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்திற்கு நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக கூறும் செய்திகள் தவறானவை என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு அறிவித்துள்ளது. ஒரு அறிக்கையை வெளியிட்ட நீர்வளங்கள் சபை முன்னாள் ஜனாதிபதியின் இல்லத்திற்கு நீர் விநியோகத்தில் எந்த தடங்கலும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. எனினும் மஹிந்தவின் வீட்டிற்கு அருகிலுள்ள முன்னாள் பாதுகாப்பு வீரர்கள் வசித்து வந்த பகுதியொன்றில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. 2024 அக்டோபரில் பணியாளர்கள் குறித்த பகுதியிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் இதற்கான கட்டணங்களை ஜனாதிபதி செயலகத்தால் செலுத்தப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செலுத்தப்படாத நீர் கட்டணங்களில் சுமார் 4,29,000 நிலுவைத் தொகைகள் உள்ளதாகவும் அதனை செலுத்துமாறு செயலகத்திற்கு பலமுறை கோரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக நீர்வளங்கள் சபை குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாதுகாப்பு படையினர் தங்க வைக்கப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 3 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தப்பட்டதால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் mahinda rajapaksa தங்கியுள்ள பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் தொடர்பான கட்டணங்கள் ஜனாதிபதி செயலகத்தினால் செலுத்தப்படுவதாக அவரது ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.